Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹிந்திராவில் யுவோ டெக் ப்ளஸில் four one five D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நானூற்றி பதினஞ்சு டிஐ அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. டோட்டலாக எண்பது மணி நேரம் தான் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் பிரேக் டைப் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கிளச்சில் உங்களுக்கு வந்து டுவெல் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த மஹேந்திரா யுவோ டெக் ப்ளஸ் நானூற்றி பதினஞ்சு டிஐ வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரால Yuvo Tech plus four one five D I model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.